MV Rajamma Karnataka தேசத்தில் பிறந்து நாடகங்களில் நடித்து 1936ஆம் ஆண்டு சம்சார நௌகா என்ற கன்னட படத்தில் கதாநாயகியாக நடித்து அனைவரின் மனங்களிலும் இடம் பிடித்தவர். தமிழ் படங்களில் நடிக்க ஆர்வம் கொண்டு சென்னை வந்தவருக்கு 1938ஆம் ஆண்டு யயாதி என்ற புராண படத்தில் PU Chinnappa அவர்களுடன் ஜோடியாக நடித்தார் MV Rajamma அவர்கள். அப்படத்தில் தேவயானி வேடம் அவருக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் இந்த ஜோடி உத்தமபுத்திரன் என்ற திரைப்படத்தில் இணைந்து நடித்ததன் மூலம் மாபெரும் வெற்றியை பெற்றார்கள். இதில் MV Rajamma அவர்கள் பெரும் புகழை அடைந்தார். அமைதி தவழும் அழகு, யதார்த்தமான பேச்சு, அனைத்து கலை அபிநயங்களிலும் மிளிரும் பேரழகு என்று காண்போரின் மனதில் பசையாக ஒட்டி கொண்டார் இந்த கன்னடத்து பைங்கிளி. 1943ஆம் ஆண்டு தமது சொந்த பட நிறுவனமான விஜயா பிலிம்ஸ் நிறுவனத்தின் சார்பாக ராதா ரமணா என்ற கன்னட படத்தை தயாரித்ததன் மூலம் தென்னகத்தில் முதல் பெண் தயாரிப்பாளர் என்ற பெருமையை பெற்றார் MV Rajamma அவர்கள். அதன் பிறகு தென்னகத்து அனைத்து மொழிகளிலும் முக்கியமான வேடங்களில் நடித்ததுடன் அனைத்து தென்னக கதாநாயகர்களுக்கும் தாயாகவும் நடித்து புகழ் பெற்றார். இந்தி திரைப்படத்திலும் நடித்திருக்கிறார். தம்மோடு நாடகங்களில், திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்த PR Pantulu அவர்களை திருமணம் செய்து கொண்டார். சுமார் 75 படங்களுக்கு மேல் நடித்துள்ள MV Rajamma அவர்கள் தாய்மை வேடத்திற்கு இன்றளவும் போற்றப்படுகிறார், கொண்டாடப்படுகிறார். இதுபோன்று அரிய வகை தகவல்களை அறிந்து கொள்ள சினிமா கொட்டகை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள்.